ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் தனது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சரும் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன், அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். பொதுச் செயலாளர் இந்த பணிகளை மேற்கொள்ளாவிட்டால் நானே ஒருங்கிணைப்பு பணியை செய்வேன் என்று கூறி அதிரடி கிளப்பினார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் வெளிப்படுத்த வேண்டிய கருத்தை பொதுவெளியில் வெளிப்படுத்தியதாக கூறி செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சி பதவிகளில் இருந்து உடனடியாக நீக்கம் செய்து பொதுச் செயலாளர் பழனிசாமி உத்தரவிட்டார். மேலும் செங்கோட்டையனுக்கு பதிலாக முன்னாள் அமைச்சரும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே செல்வராஜ் நியமிக்கப்பட்டார். செங்கோட்டையன் இந்த கருத்துக்கு அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்த நிலையில் ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்தில் இருந்தும் அதிமுகவினர் நாள்தோறும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையனின் இல்லத்திற்கு நேரில் வந்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்பட்ட கோபிச்செட்டிப்பாளையத்தை சுற்றியுள்ள அந்தியூர், அத்தானி, வாணிப்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கம் செய்து அதிமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.